விரும்பி பார்த்துட்டு வர்றாங்க இதனாலேயே இந்த சீரியல் டிஆர்பிலேயும் ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு இப்படி இருக்கும் போது யாருமே எதிர்பார்க்காத வகையில திடீர்னு இந்த சீரியல்ல சுடர் கேரக்டர்ல ஹீரோயினா நடிச்சிட்டு வந்த நடிகர் ஜாஸ்மின் அவர்கள் சீரியலை விட்டு வழங்கிட்டாங்க இது இந்த சீரியலோட ரசிகர்கள் தாங்க முடியாத சோகத்தை தான் இருக்கு மேலும் அவங்க விட என்ன காரணம் அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் கேட்டுட்டு வந்துட்டு இருக்கிற நிலையில இப்போ அதை பத்தி இந்த சீரியலோட ஹீரோவான நடிகர் கணேஷ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா நிலையே வந்த சீரியல் எனக்கு பல வருஷங்கள் அப்புறமா கிடைச்ச பெரிய வாய்ப்பு இந்த சீரியலோட கதையும் ரொம்பவே நல்லா இருக்கும் அதனாலதான் இவ்வளவு சூப்பரா போயிட்டு இருக்கு இதுல ஹீரோயினா நடிச்சிட்டு வந்த நடிகை ஜஸ்மின் அவர்கள் அதுக்கு காரணம் வந்தா சில சமயம் சில சீன்ஸ் சடனா சேஞ்ச் ஆகும் அதுக்கு ஒரு ஆர்டிஸ்டா நம்ம எது எப்போதுமே ரெடியா தான் இருக்கணும் அது சில நேரம் நமக்கு பிடிச்ச மாதிரியும் இருக்கலாம் பிடிக்காத மாதிரியும் இருக்கலாம் ஆனா நம்ம நடிச்சுதான் ஆகணும் அதுவே ஒரு கட்டத்துல நம்ம வெறுப்பா கூட மாறலாம் அப்படிதான் ஜஸ்மின் அவங்களுக்கு சில விஷயம் நடந்துச்சு அதனால அவங்க சீரியலை விட்டு போயிட்டாங்க நாங்க எவ்வளவோ சொல்லி பார்த்தோம் ஆனா அவங்க கேட்கல இது அவங்களோட தனிப்பட்ட முடிவு அதை நம்மளால எதுவுமே பண்ண முடியாது அதே சமயத்துல சமூக வலைதளங்கள்ல சில தப்பான காரணங்கள் சில வந்துட்டு இருக்கு அது உண்மை இல்ல ஜஸ்மின் அடுத்து என்ன பண்ணாலும் அது பெரிய சக்சஸ் ஆகணும் நீங்க தொடர்ந்து நம்ம சீரியலுக்கு உங்க லவ் அண்ட் சப்போர்ட்ட கொடுத்துட்டே இருங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு சோ இந்த வீடியோ பாத்துட்டு நீங்க நடிகர் கணேஷ் சொல்லிருக்கிற இந்த விஷயத்த பத்தியும் நினைத்து வந்தாய் சீரியல்ல ஜஸ்மின் அவர்களை எவ்ளோ மிஸ் பண்ண போறீங்க அப்படின்றத பத்தி என்னுடைய கருத்துக்களை திருவள்ள கமெண்ட் செக்ஷன ஷேர் பண்ணுங்க மேடம் மேலும் மற்றும் பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மள த்ரீ சிக்ஸ்டி சென்னை மறுக்காக சஸ்பெண்ட் பண்ணுங்க